ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்களா? இன்னைக்கு நாங்கள் வந்து தேனியில் இருக்க ஃபன் பார்க் போகலான்ட்டு இருக்கோம். ஸோ எங்கள் அண்ணன் கூப்பிட்டுச்சு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஃபேமிலியாக போகிறோம். பட் வந்து என்ன ஒன்றுனா, என்னோட ஹஸ்பண்ட் வந்து வர முடியல, மிஸ் பண்ணுறேன். ஸோ சரி நீங்கள் போயிட்டு வாங்க, ஏன்னா வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க லீவ் தர மாட்டாங்கல்ல, அதனால் நாங்களாக போகிறோம். அவங்க வந்து கீழே எல்லாம் தம்பி எங்கள் அப்பா எல்லாம் போய் கீழே காரில் வெயிட் பண்ணுறாங்க. நம்ம வந்து போவோம், ஓகேவா? சரி நம்ம ஒரு வீடியோ ஃபஸ்ட்டு ஒரு என்ட்ரி கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஓடியாந்துட்டேன். சரி ஓகே, எல்லாம் ஓகே போவோம். சரியா வாங்க போயிட்டு அங்கே எப்படி நாங்கள்லாம் என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, நானே ஃபஸ்ட் டைம் தான் போகிறேன், எப்படி இருக்கும்னே தெரியல தேனி ஃபன் பார்க். ஓகே நம்ம போவோம். இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம் காரில். எங்கள் அண்ணனே வண்டி ஓட்டுது, இன்னொரு சின்ன டிரைவர் வரு பாருங்க, பின்னாடி வந்து எல்லாம் உட்காந்துருக்காங்க. அப்பா எப்பா ஹாய் சொல்லுங்க. ஓகே ஓகே, அது தானும் சவுண்டு தான் கேட்கும், ஏன்னா பின்னாடி உட்காந்துருக்கேன். ஸோ கொஞ்சம் இங்கே வேற மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு, லைட்டா தான். பட் இருந்தாலும் போகணும்னு முடிவு பண்ணியாச்சு, போய் பார்த்துருவோம். ஓகேவா? லைட்டா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, என்ன பண்ண. சரி தம்பியை வாங்கிடுவோம், எங்க அண்ணன் பாவம் கஷ்டப்படுது. ஓகே நம்ம போயிட்டு என்னென்ன பண்றோம்னு சொல்லிட்டு வீடியோ வீடியோல காமிக்கிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?
ஓ ஃபோட்டோ எடுத்துட்டு போ.
ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு வந்து வந்திருக்கோம். எங்கள் ஊரை நான் காமிச்சிருக்கவே மாட்டேன். ஸோ இப்போ வந்து காமிக்கிறேன். என்ன ஒன்றுனா, கார் முன்னாடி வந்து எங்கள் அண்ணன் வந்து அந்த முன்னாடி தூக்கி வந்து ஏதோ சர்வீஸ் பார்த்துட்டு இருக்கு. ஸோ அதனால் காமிக்க முடியல. எல்லாம் எங்கள் அண்ணன் வந்து கிளம்பிட்டு
பெரிய நியூயார்க் நகரம்.
எங்கள் அப்பா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பெரிய அமெரிக்கா வாஷிங்டன் வாஷிங்டன்
ஸோ நான் ஏன்னா எந்த வீடியோஸில் எடுக்கவும் இல்லை காமிக்கவும் இல்லை. நான் வர வர மேக்ஸிமம் அங்கேயே இருந்துக்கிறது, எங்கள் ஊர்லேயே வரமாட்டேன். இன்னைக்கு வந்து வந்திருக்கோம். இல்லைங்க காமிக்கிறேன். ஓ ஏன்னா உள்ளே இருந்துட்டோம். ஏற நீ போய் கிளம்பிட்டு வா, தனு வேற தூங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் காமிக்க முடியல.
மொத்தத்துக்கு நாலு பேரும் இருக்கு.
ம் ஓகே.
நாலு பேரும் என்ன
ம் லிப்ஸ்டிக் கொஞ்சம் ஓவராக இருக்கும். சரி எங்கள் அண்ணன் கிளம்பிட்டு வந்துருச்சு. இதா ஏறோ இங்கே வரியே, அப்பளம் சாப்பிடுதோ.
கீழே பின்னால் சுவாசிராமடா, உட்கார வை.
ஓகே இந்த வாட்டர் can தண்ணி இருக்கே, அதில் தண்ணி வேணும்னு நினைக்கிறாங்க.
அதுக்கு இந்தா
தண்ணி ஆல்ரெடி உள்ள கேனில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து தேவை அப்படின்னா பிடிச்சிக்கலாம். ஏன்னா கேன் வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய், அது எதுக்கு நம்ம வேஸ்ட் ஆக்கணும்? அது இருந்துச்சுன்னா நமக்கு ஏதாவது யூஸ் ஆகிக்கிறோம்ல.
இந்த இன்னொரு கேன் இன்னொரு கூட்டிட்டு
நாங்கள் வச்சுருங்கோமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி வந்து கிளம்பிருச்சு. அப்படி நான் ஓவரால் அப்படி காமிக்கிறேன் சரியா?
வாப்பா, இங்கே உட்கார்றா.
கேரா இல்லை செங்கல்.
ம் சரி, அங்கே போய் நிப்பாட்டம். இங்கே ஒரு குட்டி பாப்பா பாக்குது மக்களே, பாவம்.
செங்கல் செங்கல்
ஏய் தேவசேனா,
இது எங்க ஊரு, எங்க வீடு வந்து அந்த இருக்குல்ல மரத்துக்கு பக்கத்துல,
செங்கல்.
அங்கன
அதே எங்க வீடு. உள்ள எடுக்கல நான் வீடியோ, வண்டியிலே இருந்துட்டேன்.
நீ போவேறா
ஆமா கூட்டு போங்க. ஸோ செடியெல்லாம் வளர்ந்துருச்சு எல்லாத்துலேயுமே.
இல்லை இல்லை, உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா.
தர்சித்து வா.
ஏ இங்கே அங்கிட்டு தள்ளி போவோம். எங்கள் அண்ணனுக்கு வேறு வேலையே இல்லை மக்கள், என்னை மாட்டி விடுறதே ஃபஸ்ட் ஆளாக இருக்கு.
சத்யா என் டவுசரை போட்டுட்டு ஓடுறேன்.
இது எங்கள் தாத்தா வீடு,
இல்ல சட்டை மட்டும் அவங்க போட்டு
எங்கள் அப்பா இந்த வீடு. அது வந்து தனியாக எங்களுக்குன்னு தனியாக. இது அப்பா சித்தப்பா எல்லாம் இருக்காங்க.
இல்லை முடியலா?
என் எங்கள் தங்கச்சி வந்து எட்டி பார்க்க, தர்ஷினியே ஏ நீ கூப்பிடுச்சு, நான் வேற ஏய் பேசாம சாய்ஸ் வந்திருக்குன்னு நான் சொல்லாத.
தர்சினி சாய்
சொல்லி விட்டு வந்துருச்சு.
என்ன சொன்ன தர்ஷினி? இவர் ஏய் பேசாம இரு.
சொல்ல போகுது.
ஏய் எடுங்க வண்டிய.
தர்சித்து
நீ ஒண்ணு பொழுதுக்கு தரிசி தரிசிட்டு இங்க வரி இறங்கி வர போய் இது சொல்லிட்டாரு.
ஒரு கூட்டு வரேன்.
அவன் வருவியா எப்படியா?
இல்லை நடு ரோட்லன்னு பாட்டு.
இது ஆச்சி வீடு. அங்கன ஒரு வீடு இருக்கு, உள்ளேயும் வீடு இருக்கு. பழசாயிடுச்சு, ரொம்ப பழைய காலத்துல கட்டது மக்களே. ஸோ அதனால வந்து இது வந்து கடை முத வச்சிருந்தாங்க, இப்போ யூஸ் பண்றது இல்ல. என்னது என்னோட தம்பி என்ட்ரி கொடுத்துட்டாப்புல, வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு குனியிறியா? ஏதோ இங்க ஹாய் சொல்றான்.
ஏ தனு
தனு உசுப்பி அங்க தூங்குற உள்ளே சமாளிச்சு உசுப்பிரியா பேர்.
ஏய் தூங்க விட்றா, தூங்குறா தூங்குறா விட்றா, எல்லாம் வாந்திட்டு
இல்லை தசித்து இங்க பாரு, தம்பி ஹாய் சொல்றான் பாருங்க.
வேணாம் அக்கா. வேர்த்து ஒழுகிருச்சு.
ரொம்ப வெக்கப்படுறேன், ஏதோ பொண்ணு பார்க்க போற மாதிரி.
வா அத்தைட்டா தனு வா அத்தைட்டா காரு.
என்னப்பா எங்கே வர்ற?
தம்பி யார்கிட்டயுமே போக மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னப்பா ஆ எங்கே போகிற?
அங்கன வேற ஒரு வண்டி வருது, ஏதோ சொல்றேன்.
அத்தை எப்படி அத்தை எப்படி அத்தை எப்படி
மகாட்டம் மகாட்டம் பார்த்து பார்த்து. ஆ அவ்வளோதான். ஓகே வண்டி கிளம்பிடுச்சு.
ஆ இப்படி உட்காந்துக்க, காத்து நல்லா வரும்.
தம்பி ஏதோ இது என் தம்பிகிட்ட செட் ஆகிக்கிட்டேன், அவன்கிட்ட மட்டும் போறேன்.
அம்மா பின்னாடி
அம்மா இந்தா பின்னால தானே இருக்கேன்.
அம்மா இல்லை, விடா வீட்டில் அம்மா.
பின்னாடி இங்க வருது.
தூக்க கலப்புல தானும் கேக்குது
ஆமாம் ஆ
தனு இந்தா இருக்காரு பின்னாடி வரு.
இது எங்க அப்படின்னு. இல்லை அங்கன இருக்க பைக்காடா இது, இந்த பைக்கு தரிசித்து சின்ன பையங்க ஓட்டுறது.
இது இல்லடா, இது மாமாடா.
இந்த அந்த வீட்டுல சம் அவங்க வீட்டுல
ஏய் இங்கே இருக்குமா, நீ தூக்க கலக்கத்தில் பேசுற.
யாருக்கா?
அங்க இருக்கு.
இந்தா இருக்காரு, இப்படி பாரு.
இந்தா இருக்கேல தனு, மூஞ்ச தொடச்சுக்க லைட்டா.
பார்த்தீங்களா சொன்ன
இல்ல துணி ஏ விடு, அத்தை தொடச்சு விடட்டும் விட்டுரு.
அசாப் கலர் பைக்கு இதுங்கக்கா.
ஆ ஆமா அதே நல்லா இருக்கு. தம்பிக்கு எடுக்கும்
தம்பிக்கா இருக்கும். தம்பி சொன்னா கைக்குள்ளா.
தண்ணி குழாய்.
தரிசிட்டு எங்கம்மா ஒரு ஒரு ஆளா தூக்க கலக்கத்துல கேட்டுக்கிட்டு இருக்கத பாருங்க.
இந்தா இருக்கேன்.
இந்த இருக்காம்மா தரிசித்து இங்கே இருக்கான்.
ஏன்னா இப்போ எங்க அம்மா வேலை பார்த்துட்டு இருக்க இடத்துல போய் அம்மாவை கூப்பிட போறோம். ஸோ அதை நான் காமிக்கிறேன். பெரிய பெரிய விட தனுக்குட்டி முன்னாடி அவங்க அத்தைகிட்ட உட்காந்துருக்கு. எப்பா இப்ப சாப்பிடும் பாவம் எங்க அம்மா ஆட்டுக்குட்டி. பாத்தீங்கன்னா அம்மாவை கூ கூப்பிட்டு வந்துட்டோம். கூப்பிட்றப்ப வீடியோ எடுக்க முடியல, டிராஃபிக்கா இருந்துச்சு. ஸோ அதனால இதே எங்க அம்மா தம்பி அம்மாட்ட உட்காந்துருக்கேன். முறுக்கு சாப்பிட்றோம், முறுக்கு வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதனால முறுக்கு சாப்பிட்றோம். மழை கிளைமேட் வேற, மழை பெய்யுற மாதிரி வேற இருக்கு. பசிக்க வேற ஆரம்பிச்சிச்சு. தர்ஷித்து ஆட்டா ஹாய் சொல். இப்போ வந்து நம்ம ஃபன் பார்க் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், தேனி fun park. இதே நம்ம கார். இதே நம்ம சாப்பிட போற இடம். தனங்கி வா, மூஞ்சி தொடச்சுக்கையுமா அந்த லைட்டை கண்ணுக்கிட்ட தொடச்சு விடுவோம். கண்மை இழி இருக்கு பேடத்துக்கு. பாருங்க ஹீரோயின் எப்படி ஓடுறாங்க. தம்பி தூங்கிட்டான், சரி தூங்கட்டும். தனுக்கெல்லாம் இல்ல, ஏ தனுக்கெல்லாம் இல்ல. தனு மூணு வயசு தான், எதுக்கு டிக்கெட் கேட்டுக்கங்க. அவர் தனுவுக்கு இல்ல, நீங்களே எடுக்க சொல்லி. எங்க அப்பா பாத்ரூம் கேட்டு அலையிற. இப்ப இந்த இங்கிட்டு இருக்குப்பா, இந்தா இருக்குல்ல பாத்ரூம். சவுண்டா? ஆமா ஆமா. ஏய்
இது பாத்ரூம் ஆண்கள்.
ஆ எப்பா பாத்ரூம் எறா பாத்ரூம் தசி நீ வேணா போ. எப்பா மகாட்ட கொஞ்ச நேரம் தம்பியை வாங்க, கை வலிக்காம. ஏய் நேரம் பாத தெரியல, நெல்லியா என்ன செய்யுது? நான் அப்ப இற நெல்லு நெல்லு பாத
அது மாதிரி வா தானே, அப்படியே அப்படியே அப்படியே.
ஐயோ இங்க வா. ஏய் எங்க இருக்கு பாதை காணோம்.
பாதை தெரியாதா உனக்கு?
அதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கனால தெரியல. ஆஹ் அப்படி போ அத்தைட்ட.
இன்னொரு தடவை போகுதுல.
ஏன் இவர் தூங்கி எந்திரிச்சிட்டாப்ல. ஏய் சந்தோஷத்தை பார்க்கணும். சோனி என்ன மேல என்னத்த பாக்குறேன்?
மக்கச்சாமி வந்திருக்காங்க.
வாங்க எப்ப வாங்க. ஏலே தசித்து மேல போ, மேல ஏறு. இதுல அப்புறம் கூட விளையாட விடும். மழை வேற வந்து.
தனுவ வச்சு தரிக்கிட்டு வா தர்ஷித்து.
ஏய் சோனு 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 சோனு.
அந்த அவங்க மேலே ஏறுறாங்க.
ஏய், இங்க வரு, எங்க வரு? பையா பையா பையா.
பின்னால போவேன்.
ஏய் அதத்தே அங்க மாதிரி யாராவது. ஐயா பாவத்தை விடியா யாராவது. காம. ஏய் ஏய் போதும். ஏய் போதுமியா பாவமியா. ஏய் விடு விடு போதும். அந்த கத்துது பாரு. தனுக்குட்டி
தம்பி கை பிடிச்சி நடிப்பா.
இங்க வாங்க, அங்க வாங்க. விட்டுரு தானே, விட்டுரு தானே. ம் ஆமா, இந்தா இது நல்லா இருக்குல்ல, சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா போட்டோ எடுக்க. இது என்ன கோழியா? இது என்ன இது? தானே என்னாச்சு? ஆடுதா?
ஆ அப்படி உட்காரு. பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
அம்மா தள்ளிக்கங்க.
Eh, di tongling kono. Kera, kera nang sebita. Kera. Emang kera kera.
தனு இங்க வாரு. தனு
Saya pilih Santosh lah ramala.
ஓய் என்ன? ஆமாம்மா, அது மண்டவிங்கி. மீன் வேணுமா தனு? மீனை போற தனு. ஏ இங்க வர்ற தசித்தே. எம்மா அம்மா நம்ம வீட்டுல இருக்குது. தனு இங்க வர, நம்ம வீட்டுல இருக்குது. வா வா வா. இந்த இருக்கா நம்ம வீட்டுல இருக்குல்ல? இருக்கா இல்லையா? ஏய் அதுலயே வெள்ளை வேற இருக்கியா? நான் இப்போதான் பாத்திருக்கேன். அது கருப்பு நம்ம வீட்டுல இருக்கு, வெள்ளை இப்பதான் பாத்திருக்கேன். சோனு இங்க வர. இது இந்த என்னதான் சொல்லுவாங்களா தரிசித்தா? ஃபிஷ்ஷா? டேய் அதான் அருவருப்பா இருக்குல்ல? என்ன அது தெரியல. எப்ப இது என்னதுப்பா? இது என்னது? பேயா?
மனுஷன் மாதிரி இருக்கு.
அதான் பேய் மாதிரி இருக்கு. பேயா? செஸ் போர்டு. இது ஃபிஷ். இது நம்ம வீட்டுல இருந்து மண்டையை போட்டுருச்சு. இதுவும் நம்ம வீட்டுல இருந்து மண்டையை போட்டுருச்சு. இது என்ன பாட்டில்? சாராய பாட்டில் வச்சிருக்காங்க. ஏய் தானே இங்க பாரு. உம் கப்பல்ல ஏறி பயணம் செய்யுங்க. ஏய் அப்படி இங்க போட்டோ எடுத்தா செம்மையா இருக்கும்யா. வாங்க அங்கிட்டு பாரு.
போட்டிங் ஆள் போறாங்களா?
போட்டிங்கே போலாம். ஆனா போனா போலாம். ஆனா தண்ணிக்குள்ள விழுந்துட்டோம்னா அவ்வளவுதான். தரிசிட்டு தனும் ஏத்தி விடலாம். ஏய் என்ன ஆட்டுக்குட்டி எல்லாம் வச்சிருக்காங்க? ஆட்டுக்குட்டி மகா, அது ஆடு தானே? கண்ணும் தெரியலையா? ஆடு தானே? கரெக்டு தானே? ஆடெல்லாம் விக்கிறாங்க எவ்வளவா?
நாம மட்டும் தனியா விட முடியாது.
தரிசிட்டு பாத்துடா.
ஆ
எடுக்கவா? ஆன்லையா இருக்கு. உடஞ்சா நாங்க பொறுப்பு இல்ல.
ஆழமா இருக்குமா?
ஆடுது.
ஆ ஆமா, ஆழம்.
கீழே ஆழமா இருக்குமா? ஏ உடையாதப்பா நீ.
இங்க பாரு, ஞ ஞ ஞங்கிறான்.
ஓகேவா?
ஓகே,
அழுக்கா இருக்கு. வாயா.
நான் வரலப்பா.
எதுக்கு வா, உடையாதப்பா.
ஆஹாப்பா,
எங்கிட்டடா ரெண்டு பேரும் போறியா?
அங்கிட்ட இருந்தா அவள இருக்காங்க மக்கள் தெரியலையா?
இந்த வழி பாதை இருக்கு.
இருக்கு பாதை வேண்டாம், அங்கிட்டு வாங்க. பரவாயில்ல, இத்துட்டு வந்த மாதிரி.
அப்படி அங்க இறங்கி அப்படி போயிருந்தா.
நீ அப்படி வாடா பையன் பார்த்து.
ஓகே ஆமா, எனக்கு பயமா இருக்கு.
ஏய்,
ஏறதுக்கு தெரியல.
நீ அப்படி இறங்கிக்கணும்.
ஏறா இல்லையா அந்த அவங்க போய்க்கிற. ஆமா அத்தா,
டிக்கெட்டு
அந்தா இருக்கு ஒரு ஆட்டுக்குட்டி. தனு வேணாம் அதுலலாம். தம்பிக்கு ஓடுற மாதிரி இங்க எதுவும் இல்லையா? அது வாந்தி வரும். அத்தை
ஏய் அது ஏறாதுடா.
ஏறாதா? நீ வேற ஏறிருமியா? அங்க கம்பத்துல ஏறும்ல.
ஆஹா.
செருப்பு போட்டிருக்கு தனு, வேணா விட்டுரு. ஐயோ போலாம்ல. அந்த இங்க சோனு பாய். இதெல்லாம் பறவை புறாவோட தரிசிது.
ஆமாக்கா.
புறாக்கள். இது என்னது குதிரையா?
இது தாம்பிய தானடி.
ஐயோ சரி அப்படியா? ஓ மாடு.
கை பாரு. ஏய், என்ன முறைக்கிற? இங்க பாரு.
முறைக்கிற வேற இங்கே பாரு.
எவ்வளவு டிக்கெட்? எவ்வளவு? ஏ யாரா டிக்கெட் எவ்வளவு?
அக்கா வருதுக்கா.
அவனை பாருடா.
நேரம் எப்படி சைடுல நேரம் இந்த ஆளை
கையை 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 கடிச்சு விட்றாங்க.
கடிக்காது.
பாரு, எப்படி டிஃபரெண்டா இருக்கு நேரம்.
கடிக்காதுப்பா அது.
பல்லு.
என்ன என்ன அது கோவத்துல இருக்கு ஏதாவது.
இல்ல சைஸ் மூஞ்சி முன்னாடி சொல்றேன், பொடப்பா இருக்குல்ல.
ஆஹ் ஸ்நாக்ஸ் வேணும் போல அதுக்கு. அதே முறைச்சுக்கிட்டு இருக்கலாம்.
ஜமுனாபாரி.
ஏதாவது இந்த ஏன் போறாங்களா ரைடு ரைடு போறாங்களா?
அங்க ஒரு அதை எப்படி மறைக்குதுன்னு.
போறோம் போறோம்.
சாப்பிட முடியல சாப்பிடு.
என்னடா பார்சல் பண்ணிட்டியா? உழப்பிட்டியா?
ஏய் உழப்பிருச்சு.
முடிஞ்சாலும் சாப்பிடுங்க. அந்த அதை மட்டும் ஒரு மாதிரி சாப்பிடும். எல்லாம் ஒரு
விஜய் ஒரு தடவை வச்சிரு, ஒரு தடவை. சாப்பிட்டு கிளம்பிட்டோம் நாங்க. சாப்பிட்டு கிளம்பிட்டோம், ஊருக்கு கிளம்பிட்டோம். ஊர் சுத்திட்டு ஊர் சுத்திட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். தானே இங்க வேற பாப்பாதே விழுந்துருச்சு. சப்பா இங்கிட்டு வந்துருவோம் வாங்க. தனு காயத்தை காமிங்க. ஐயோ நரி குடும்பம்டா அப்படின்னு போறாங்க. ஓகே வாங்க வீட்டுக்கு போவோம். முடிஞ்சுச்சு எல்லாம் ஃபைனலா எல்லாம் ஊர் சுத்தி பார்த்தாச்சு. ஸோ நம்ம ஊருக்கு கிளம்பிட்டோம். தம்பி வேற கதவை திறக்க சொல்றாப்புல. சரி ஓகே கிளம்புவோம்.